கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணத்திலே மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி தேர்தல் காலத்திலே ஜனாதிபதி அவர்கள் வழங்கியது இந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற காற்றாலைகளை பற்றி. எங்களுடைய மதிப்புக்குரிய வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாகவும் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவும் ஜனாதிபதி அவர்கள் மன்னார் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதி, இந்த காற்றாலைகள் அந்த பிரதேசத்திலே புதிதாக அனுமதி வழங்கப்படாது. ஆனால் இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு மக்கள் பாரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இறுதியாக மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக, ஆயருடைய விருப்பத்துக்கு மாறாக, அந்த பிரதேசத்தில் இருக்கிற மத தலைவருடைய விருப்பத்துக்கு மாறாக, அந்த பிரதேசத்தில் இருக்கிற சிவில் சமூகத்துக்கு மாறாக தற்பொழுது ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார், 14 காற்றாலைகள் நாங்கள் செய்தே ஆக வேண்டும், அதனை தாண்டி நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் என்று. இதை தேசிய மக்கள் சக்தியினுடைய வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக நீங்கள் பொறுப்பு கூற வேண்டும் மக்களுக்கு. ஏனென்று சொன்னால் இந்த 14 காற்றாலைகளுக்கு வடமாகாணத்தில் இருக்கிற மக்கள் இணக்கப்பாடை தெரிவித்தார் என்று சொல்லுவது பிழையானது. வேற வழி இல்லாமல் இதுக்கு மேல போராட்டம் செய்து அப்படி என்று சொன்னால் மன்னாரிலிருந்து கொழும்புக்கு ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து காலி முகத்திடலே போராட்டம் செய்தால் தான் அது முடியும். அப்படி என்றால் பரவாயில்லை, 14வது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்களா இல்லையான்றது கூட எனக்கு சந்தேகமாக இருக்கு. ஆனால் இந்த 14 காற்றாலைகளை தாண்டி மன்னாரிலே வருவதை பற்றி மக்கள் மத்தியிலே பெரிய, I'm winding up sir, மக்கள் மத்தியிலே பெரிய ஒரு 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 ஆதங்கம் இருக்கின்றது. அந்த வகையிலே இதிலே கௌரவ அமைச்சர் அவர்களே, உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு காட்டாலையை போட்டு காலையிலிருந்து மாலை வரைக்கும் அந்த காற்றாலை சுத்தும் பொழுது அந்த சத்தம் உங்களுடைய காதுக்குள்ளே வந்தால்தான் அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு புரியும். மக்கள் நெரிசலாக, அதாவது சனத்தொகை அதிகமாக இருக்கும், அதிகளவு மக்கள் வாழும் பிரதேசங்களிலே இவ்வாறான காற்றாலைகளை கொண்டு போடுவதனூடாக மக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு கஷ்டமான ஒரு சூழல் வரும். அதே போலதான் இதிலே இன்னும் பல சிக்கல்கள் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த விடயம் சம்பந்தமாக இன்னும் இந்த 14 காற்றாலைகளை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, வேறு வழி இல்லை, நாங்கள் ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை வைத்து இதுதான் எங்களுடைய முடிவு என்று சொன்னாலும் கூட அதனை தாண்டி இந்த காற்றாலைகளுடைய எண்ணிக்கையை நீங்கள் அதிகரிக்கக்கூடாது.